வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆவணி மாதம் மீன ராசிக்கு அதிபதியான குரு ராசிக்கு 4வது இடத்துல இருக்கார். சிறப்பு. பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் மூவபள்ளியே இருப்பார். லக்னத்துல ராசியில சனி இருக்கார். ராசியில சனி இருக்கிறது அப்படிங்கிறது 11க்கும் 12க்குடைய சனி வக்ரமா இருக்கார். அதனால பிடிவாத குணம் கொஞ்சம் இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பாக்கியாதிபதியான செவ்வாய் 7வது இடத்துல இருக்கிறது, சனி பார்வையில இருக்கிறதும் சுமாரான அமைப்பு தான். அதனால ஜென்ம சனியா இருக்கிறதுனால திருநள்ளாறு போயிட்டு வர்றது, திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரரை வழிபாடு பண்றது, பைரவரை வழிபாடு பண்றது இதெல்லாம் சிறந்த பரிகாரமா இருக்கும். அன்னதானம் பண்ணுங்க. உடல் ஊனமுற்றவங்க, வசதி இல்லாதவங்களுக்கு தர்மம் பண்ணுங்க. அதனால கோள்கள்லாம் ஒன்றும் சிறப்பா இல்லைங்கிறதுனால மூதாதையர்கள் வழிபாடு பண்ணுங்க. பித்திருக்களோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணும். மகான்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. திதி சரியா கொடுங்க. இந்த மகாலய பட்சத்துல வர்ற திதி கொடுக்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறந்த பரிகாரமா இருக்கும். அதனால மூதாதையர்கள் அனுகிரகம் வேணும், குலதெய்வத்தோட அருள் வேணும். ஏழரை சனியோட தாக்கம் போறதுக்கு திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், திருநள்ளாறு போயிட்டு வரலாம், சனீஸ்வரரை வழிபாடு பண்ணலாம், பைரவரை வழிபாடு பண்ணலாம், நாய்க்கு பிஸ்கட் போடலாம். இந்த மாதிரி பரிகாரம் நீங்க செஞ்சுக்கும் போது விபத்துல இருந்து காப்பாற்றி கொள்ளலாம், உடல்நிலை பாதிப்புல இருந்து தற்காத்து கொள்ளலாம், பொருளாதார இழப்பு இல்லாம பார்த்துக்க முடியும். இதெல்லாம் நீங்க செஞ்சா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆவணி மாதம் சிறந்த மாதமா தான் இருக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கம்.